Hi friends, welcome to cute family vlogs. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என் பேர் சுஜி. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் அங்கே பார்க்க போகிறீங்க, பால் பனியார் ரெசிபி. இது வந்து எஸ்பெஷலி எனக்கு வந்து ரொம்ப ஃபேவரட் ஸ்வீட்டுன்னு சொல்லலாம். இது யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்ட்ஸ்லாம் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இது வந்து சின்ன குழந்தைங்களுக்குலாம் இது வந்து ரொம்ப பிடிச்ச ரெசிபியாகவும் இருக்கும். அந்த தேங்காய் பால் அந்த பணியாரம்லாம் சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவு பச்சரிசி எடுத்துக்கோங்க. நாங்கள் வந்து சம்பா எடுத்துருக்கோம், நீங்கள் சாதா பச்சரிசினாலும் எடுத்துக்கலாம். அது கூட ஒரு கப் அளவு உளுந்து சேர்த்துக்கோங்க. இது வந்து எந்த இதுலனாலும் மெஷர்மெண்ட் எடுத்துக்கோங்க.
இது வந்து தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு இது வந்து ரெண்டு மணி நேரத்துக்கு ஊற வச்சுருங்க. இப்போ இன்னொரு மிக்ஸி ஜாரில் ஒரு கப் அளவு தேங்காய், அதுக்கப்புறம் மூணு ஏலக்காய் சேர்த்து தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. இது வந்து ரெண்டு கப் அளவு நமக்கு தேங்காய் பால் தேவைப்படும். பாருங்கள், இப்போ வந்து நம்ம ஊற வச்சு நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துடலாம். மிக்ஸி ஜாரில் சேர்த்து இப்போ நம்ம இதை அரைச்சி எடுக்க போகிறோம். பாருங்கள், மிக்ஸி ஜாரில் நம்ம ஊற வச்சுருந்த உளுந்தையும் அரிசியும் சேர்த்துக்கோங்க. பச்சரிசி சேர்த்துட்டு இதை இப்போ நம்ம அரைச்சி எடுத்துடலாம். அது கூட தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருந்தோம்ல தண்ணி, அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி அரைச்சி எடுத்துடலாம். இப்போ நம்ம தேங்காய் பால் எடுத்துகிட்டு வந்தாச்சு. ரெண்டு கப் அளவு நமக்கு தேங்காய் பால் இதுக்கு தேவைப்படும் கரெக்டாக. இப்போ நம்ம தேங்காய் பால் இதில் சேர்த்துடலாம். இப்போ நம்ம இதில் சர்க்கரை சேர்க்க போகிறது வந்து ஒரு கப் அளவு சர்க்கரை தேவைப்படும்.
இது வந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு ஹண்ட்ரட் கிராம் இருக்கும்.
நீங்கள் வந்து கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம் உங்கள் டேஸ்ட்டு பொறுத்து. சேர்த்துட்டு பவுடர் சுகர் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், இப்போ நம்ம மாவை இப்படி கெட்டியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்படி கெட்டியாக தான் இருக்கணும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. இப்போ நம்ம இதை ஒரு பேனில் வந்து இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றி வச்சிடலாம். பாருங்கள், எண்ணெய் சூடானதும் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி எடுத்து விட்டுக்கோங்க. ஷேப்லாம் தேவையில்லை, சும்மா எடுத்து இப்படி விட்டாலே போதும். பாருங்கள், இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக, ரொம்ப பெருசெல்லாம் விட்ட ஊற்றாதீங்க. அப்போ தான் ஏன்னா சின்னதாக ஊற்றினா தான் நமக்கு பார்க்கறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிடும்போது டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஊற்றிக்கோங்க. பாருங்கள், ஒரு சைடு நல்லா வெந்ததும் இப்போ நம்ம இதை திருப்பி போட்டுக்கிடலாம். பாருங்கள் பாருங்கள் ரெண்டு சைடுமே நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இது வந்து ரொம்ப கலர்லாம் சேஞ்ச் ஆகக்கூடாது, ரொம்பலாம் பொரியவும் கூடாது. பாருங்கள், இப்போ நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு இதை வந்து இப்போ நம்ம தேங்காய் பால் சேர்த்துடலாம். பாருங்கள், அந்த சூட்டோடையே சேர்த்துக்கோங்க.
பாருங்கள், இது வந்து நல்லா ஊறணும். இது கொஞ்ச நேரம் நல்லா ஊறினதுக்கப்புறம் நம்ம டேஸ்ட் நம்ம சர்வ் பண்ணலாம். பாருங்கள், எடுத்து காமிக்கிற பாருங்கள், நல்லா சாஃப்டாக நல்லா ஜூஸியாகவும் இருக்கும். அந்த தேங்காய் பால் கூட சேர்த்து சாப்பிடும்போது நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு ஷேர் பண்ணுங்கள் அண்ட் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Tata, bye bye. Thank you for வாட்சிங்.